திருச்சிற்றம்பலம். அருள்மிகும் ஒப்பிலா முலையம்மை உடனாகிய மாசிலாமணீஸ்வரர் திருத்தாள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட இத்தலம் திருவாவடுதுறை என்ற இத்தலத்தில் இன்று அடியாருடன் தரிசித்து மகிழும் வண்ணமாக இன்று சிவபேறு பெற்றோம். சிவபூதம் ஒன்று இங்கு ஆயிரம் பொன்கிளியை மாசிலாமணீஸ்வரர் திருவருளுடன் ஞான சம்பந்தருக்கு கிடைக்கப்பட்ட இத்தலத்தில் புண்ணிய தலத்தில் அடியாருடன் சென்று தரிசித்தோம்.
நமக்கு கிடைத்த ஒரு திருநாள். ஞான சம்பந்தர் அந்த காலத்தில் தன்னுடைய கோ சிவபாதைகளை பல கோ கோயிலெல்லாம் தரிசித்து வரும்போது திருவாரூருக்கு வரும்போது அந்த நான் வேள்வி செய்வதற்காக நான் பொருள் வேண்டும், நான் அவரே பொருள் கேட்கிறார், நமக்கு ஏன் பொருள் தேவைப்படாது? பொருள் இல்லாத உலகம் இல்லை, பொருள் இல்லாத உலகம் இல்லாத இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நமக்கு பொருள் தேவைப்படுகிறது. பாருங்க, படித்தவர்களும் பொருளை தேடுகிறார். டிகிரி படித்தவர்கள்லாம் இன்னும் அவருக்கு என்ன சம்பளம் படுது?
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல திருவாவடுதுறையில் ரிஷபத்தை கண்டும் அங்கு நாயன்மாருடைய புறப்பாடும் கண்டும் ஆயிரம் பொற்கிளியை திருஞான சம்பந்தருக்கு கிடைக்கப்பட்டதை காட்சியும் கண்டும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளும் குருவருளும் நன்றி சொல்லி அங்கு சுவாமி முன் வணங்கி மகிழ்ந்து எழுமன்னம் திருமூல நாயனாருடைய சன்னிதி செல்வதற்கு திருவருள் கூட்டியது. ஒன்றியவாறும் உடனின் உடன் கிடந்து என்றும் எம் ஈசன் நடக்கும் இயல்பது தென்தலைக்கேற திருந்தனின் சிவனடி நின்று தொழுதேன் என் நெஞ்சத்தின் உள்ளே.
என்றும் திருவாவடுதுறை சென்றால் அங்கு காணக்கூடிய நம் மனத்தில் என்றும் நீங்கா இடத்தை பிடித்திருக்கின்ற திருமூலதேவ நாயனாருடைய சந்நிதி சென்று அங்கு திருமூலதேவ நாயனார் அருளிய திருமந்திர பாடல்களையும் அங்கு பாராயணம் செய்ய திருவருளும் குருவருளும் கூட்டியது. திருச்சிற்றம்பலம்.